ஹாய்ங்க, இது வந்து பார்த்திங்கன்னா நிலம்பூர் தேக்கோட கிழங்குங்க. ஸோ எங்கள் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிலம்பூர் தேக்கு வைக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு வந்து வாங்கிட்டு வந்தோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நர்சரியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து கன்றுகளே செடிகளை வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. நாங்கள் அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக கிழங்கே வந்து பார்த்திங்கன்னா நடவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோட க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக. எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன். இன்னொரு 10 டேஸ் போச்சு அப்படின்னா இது எப்படி இருக்குன்னு தெரியும். பாருங்கள், அப்படியே கிழங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே ஊனி இருக்கும். இது வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நடவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.